அத்தியாயம் - 12. மூன்று உள்ளங்கள். காஞ்சி மாநகரின் வடக்கு கோட்டை வாசல் வழியாக வாதாபி சக்கரவர்த்தி உள்ள வந்துகிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல தெற்கு கோட்டை வாசல் வழியாக தன்னுடைய பரிவாரங்களுடன் குமார சக்கரவர்த்தி வெளியேறிக்கிட்டு இருக்கிறார். ஏற்கனவே இந்த வாதாபி படைகள் உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அகழி மேல் அமைந்திருந்த பாலங்களை எல்லாத்தையும் உடைச்சு விட்டுருந்தாங்க இல்லையா? அப்படி இடிந்து தகர்ந்து பாதி தூர்ந்து போயிருந்த அகழியின் மேல அவசரமாக அமைத்த பாலத்தின் மீது கண்ணபிரான் ஓட்டிய ரதம் போய்கிட்டு இருக்கு. அந்த ரதத்துல மாமல்லரும் பரஞ்சோதியும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதே சமயம் அந்த ரதத்துல வீற்றிருந்த அந்த மூன்று பேரோட இருதயங்களும் படக் படக்குன்னு அடிச்சுக்குது. ஏன் அப்படி படக் படக்குன்னு அடிச்சுக்குது? மாமல்லர் கிளம்புறதுக்கு முன்னுக்குட்டி அவங்க அம்மா புவன மகாதேவியை போய் பார்க்க போறாரு. அங்க பார்த்தா புவன மகாதேவி அழுதுருக்காங்கிறது அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது. உடனே மாமல்லர் நினைக்கிறாரு, புள்ளலூர் போர்க்களத்துக்கு போனப்ப கூட அம்மா இந்த மாதிரி கலக்கத்தை வெளிக்காட்டலையே, முக மலர்ச்சியோட தானே நம்மளை ஆசீர்வதிச்சு அனுப்புனாங்க, இப்ப மட்டும் ஏன் இப்படி அழுதுருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டே அம்மா கிட்ட கேக்குறாரு. அம்மா, ஏன் இப்படி அழுதுருக்கீங்க? போர்க்களம் எனக்கு என்ன புதுசா, இல்ல யுத்தம் தான் புதியதா? ஏன் நீங்க பயப்படுறீங்களாமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே புவன மகாதேவி சொல்றாங்க, இல்லப்பா, நீ போர்க்களத்துக்கு போறதுலலாம் எனக்கு எந்த பயமும் இல்லப்பா. ஆனா உங்க அப்பா செய்யற காரியம்தான் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது. தசரதர் செஞ்சதை காட்டிலும் கொடுமையான காரியத்தை உன் அப்பா செய்யறாரு. தசரதர் ராமனை காட்டுக்கு அனுப்புறதோட நின்னுக்கிட்டாரு. ஆனா உங்க அப்பா இருக்காரே, ராமனை காட்டுக்கும் அனுப்பிட்டு அதே சமயத்துல ராவணனையும் விருந்தாளியா வரவேற்கிறாரு. இததான்ப்பா என்னால தாங்க முடியல அப்படிங்கிறாங்க புவனமாதேவி. இதை கேட்கிற மாமல்லரோட முகத்துல புன்னகை அரும்புது. அம்மா, நான் ராமன் இல்லை. ராமனா இருந்தா சீதையையும் கூட்டிட்டுலாம் காட்டுக்கு போகணும். என் அப்பா தசரதர் இல்லை. ஏன்னா கைகேயி வார்த்தையை கேட்டுட்டு அவர் என்னைய வனத்துக்கு அனுப்பவும் இல்லை. புலிகேசியோ நிச்சயமா ராவணன் இல்லை. ராவணன் சுத்த வீரன். அம்மா, போர்க்களத்துல சகலமும் போய் தன்னந்தனியாக நின்ன போது கூட சரணாகதி அடைய மறுத்து உயிரை விட்டான் அந்த மகாவீரன். இந்த கோழை புலிகேசி எங்கே, அந்த ராவணன் எங்கே? 100 காத தூரம் படையெடுத்து வந்துட்டு யுத்தம் செய்யாமலே இவன் திரும்பி போறான் அப்படிங்கிறாரு மாமல்லர். மாமல்லா, நீ என்னதான் சொன்னாலும் சரி, மொத்தத்துல என் மனசுல அமைதி இல்லை. பல்லவ குலத்தின் தீரா விரோதியோட உங்க அப்பா சிநேகம் பாராட்டுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த சமயத்துல நீ வேற காஞ்சியை விட்டு போறது எனக்கு இஷ்டமே இல்லை. இதனால என்னென்ன விபரீதம் நேர போகுதோன்னு என் மனசு ரொம்ப கஷ்டப்படுதுப்பா அப்படின்னு சொல்றாங்க சக்கரவர்த்தினி. புவனமாதேவி வருத்தப்பட்டு சொன்ன வார்த்தைகள் எல்லாமே மாமல்லரோட மனசை ரொம்ப அதிகமா பாதிச்சிருக்கு. அதே சமயத்துல அவர் போற வழியில இருந்து கொஞ்சம் விலகுனா அந்த மண்டபப்பட்டு கிராமத்துக்கு போயிடலாம், அங்க ஆயனரையும் சிவகாமியவும் பார்க்கலாம் அப்படின்னு அவருடைய மனசு நினைக்குது. இது சிவகாமியை பார்க்கறதுக்கு சரியான நேரம் இல்லை.
ஏன்னா இவர் சிவகாமி கிட்ட என்ன சொல்லியிருப்பாரு, நான் புலிகேசியை தோற்கடிச்சிட்டு தான் நான் உன்னைய வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதற்கான வாய்ப்பு மாமல்லருக்கு கிடைக்கல. பாண்டியனையாவது போர்க்களத்துல புறங்கண்ட பிறகுதான் சிவகாமியை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி சில எண்ணங்கள் அவரோட இருதயத்தை அழுத்துது. அதனால அவருடைய இதயம் படபடா படபடான்னு அடிச்சுக்குது. தளபதி பரஞ்சோதி வழக்கத்தை காட்டிலும் அதிக கடுமையாக தன்னோட முகத்தை வச்சிட்டு இருக்கிறார். ஒரு பெரிய பொறுப்பு உணர்ச்சி அவரோட மனசுல பெரும் பாரமா அமர்ந்து அவருடைய இருதயத்தை அழுத்திக்கிட்டு இருக்கு. அது என்ன பெரிய பொறுப்புணர்ச்சி, மாமல்லருக்கு இல்லாத பொறுப்புணர்ச்சி அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? அன்னைக்கு காலையில என்ன நடந்துச்சு தெரியுமா? அன்னைக்கு காலையில சக்கரவர்த்தி நம்ம தளபதியை கூப்பிடுறாரு. தம்பி, உன்னை நம்பித்தான் மாமல்லனை இப்ப போர்க்களத்துக்கு அனுப்புறேன். அவனோட இப்போதைய மனநிலையில முன்பின் யோசிக்காம முரட்டுத்தனமா ஏதாச்சும் செய்வான். அவனுக்கு எந்த அபாயமும் வராம நீதான் பாத்துக்கிடணும். பல்லவ குலத்தின் ஒரே வாரிசு அவன்தான். தளபதி, பாண்டிய நாட்டு மறவர்கள் மகா வீரர்கள். அவர்களையும் நீங்க கங்க நாட்டார்கள் மாதிரி நினைச்சிடக்கூடாது. எளிதாக அவர்களை புறங்காண முடியாது. அதனால நீ சர்வ ஜாக்கிரதையா யுத்தத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு மகேந்திர சக்கரவர்த்தி. இது போக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பரஞ்சோதி கிட்ட சொல்றாரு. பரஞ்சோதி, மாமல்லனை நீ போர்க்களத்துல வேல்கள் அம்புகள் தேர்ந்து மட்டும் காப்பாத்தினா போதாது அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதியை பார்த்து மர்மமா ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். மண்டபப்பட்டு கிராமத்துல இருக்கிறாளே சிற்பியின் மகள் சிவகாமி, அவளுடைய கண்களாகிய கூரிய அம்பிலிருந்தும் நீ அவனை காப்பாத்தணும், தெரியுதா? இதுக்கு முன்னாடி துர்விநீதனை தொடர்ந்து போனப்ப ஏற்பட்ட மாதிரி இந்த தடவை ஏற்படக்கூடாது தளபதி. போகும் காரியத்தை முடிச்சிட்டு நேரே காஞ்சிக்கு தான் திரும்ப வரணும், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. பரஞ்சோதி சக்கரவர்த்தி சொன்னதுக்கெல்லாம் சரின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆயத்தமாகிறாரு. அந்த நேரத்துல சக்கரவர்த்தி மறுபடியும் பரஞ்சோதியை கூப்பிடுறாரு. தளபதி, நான் மண்டபப்பட்டு கிராமத்தை பற்றி சொன்னது திருவெண்காட்டுக்கு பொருந்தாது. பாண்டியனை துரத்தி அடித்த பிறகு உனக்கு விருப்பமா இருந்துச்சுன்னா நீ திருவெண்காட்டுக்கு போய் உன் அம்மாவையும் மாமாவையும் பார்த்துட்டு வா அப்படின்னு ரொம்ப அருமையா சொல்றாரு. சக்கரவர்த்தி சொன்ன ஒவ்வொரு விஷயமும் பரஞ்சோதியின் பொறுப்புணர்ச்சியை அதிகப்படுத்துறதாகவே இருந்தது. ஆகா, மகேந்திர பல்லவர் எப்படிப்பட்ட அபூர்வ மனிதராக இருக்கிறார். அவரோட அன்பையும் நம்பிக்கையையும் நாம இவ்வளவு தூரம் பெறுவதற்கு என்ன பாக்கியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு பரஞ்சோதி நினைக்கிறாரு. ஆனா அவரோட அவ்வளவு அன்புக்கும் நம்பிக்கைக்கும் தான் பாத்திரமாகணும்னா மாமல்லரை பத்திரமா காஞ்சிக்கு கொண்டு வந்து சேர்க்கணுமே. திருவெண்காட்டுக்கு போகணும்னா போயிட்டு வா அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னது என்னவோ உண்மைதான். அது சக்கரவர்த்தியோட பெருந்தன்மை. ஆனா அதுக்கு இந்த சந்தர்ப்பம் தகுதியானதா? தன்னை இத்தகைய போர்க்கோலத்துல பார்த்தா அம்மாவும் மாமாவும் என்ன நினைப்பாங்க? உமையாள் ஏற்கனவே பயமும் நாணமும் அதிகம் உள்ளவள். தன்னை பார்த்தாலே இப்ப பயப்பட்டுவாளோ அப்படின்னு யோசிக்கிறாரு தளபதி பரஞ்சோதி. இந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுனால நம்ம தளபதி பரஞ்சோதியோட இதயமும் படபடா படபடான்னு அடிச்சுக்குது.
ரதத்தை ஓட்டிக்கிட்டு இருக்க கண்ணனோட மனசுல அடிக்கடி ஒரு காட்சி வந்துட்டு போகுதுங்க. போயிட்டு வாரேன்னு கமலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறான். கமலி கையில குட்டி கண்ணன் இருக்கிறாப்ல. அந்த குட்டி கண்ணன் கிட்ட இவன் குனிஞ்சு சொல்றான், டேய் அப்பா போயிட்டு வரேன்டா அப்படின்னு. அந்த குழந்தைக்கு புரியுமா புரியாதா அதெல்லாம் தெரியல. ஆனா அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே கண்ணன் குனிஞ்ச உடனே அவனுடைய கண்ணம் காது அதெல்லாம் தன்னோட கையால பிடிச்சு இழுக்குது. இதை நினைச்ச உடனே அந்த பிஞ்சு தளிர் கை கன்னத்துல காதுல படும்போது ஒரு ஸ்பரிசம் இருக்குதுல்ல, அந்த ஸ்பரிசம் இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணனோட மனசுல வந்துகிட்டே இருக்கு. இதை நினைச்ச உடனேயே கண்ணனுக்கு கண்ணெல்லாம் கண்ணீர் வருது. யுத்தத்துக்கு எப்ப போற எப்ப போறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்த கமலி கண்ணபிரான் உண்மையாகவே யுத்தத்துக்கு புறப்படக்கூடிய சமயம் வந்த உடனே, கண்ணா, மகேந்திர பல்லவருக்கு இப்படி ஏன் புத்தி கெட்டு போச்சு? வாதாபி சக்கரவர்த்தியை விருந்தாளியா வரவேற்பாராம், பாண்டிய ராஜாவோடு சண்டை போடுறதுக்கு மாமல்லரை அனுப்புறாராமே, ஏனோ என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. கண்ணா, எது எப்படியானாலும் சரி, என் தங்கச்சி சிவகாமிய மறந்துடாத, மாமல்லருக்கும் கண்டிப்பா ஞாபகப்படுத்து. இந்த மாதிரி கமலி சொல்லி அனுப்பியது, சின்ன கண்ணனோட கைவிரலோட ஸ்பரிசம், இதையெல்லாம் நினைக்கும் போது கண்ணனோட இதய துடிப்பு கூட இன்னும் அதிகமாகுதுங்க. இந்த மாதிரி அந்த ரதத்துல இருந்த 3 பேரோட உள்ளங்களும் வெவ்வேறு சிந்தனைகள்ல ஆழ்ந்து இருந்தாலும் அந்த படபடப்பு என்னவோ ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா இவங்க 3 பேருக்கும் என்ன ஆகுமோ அப்படின்னு நினைச்சா நம்ம படபடப்பு தாங்க இன்னும் அதிகமாகுது.